ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டே நம்ம வீட்டில் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இருந்துச்சுன்னே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. பூனையுமே அழகாக அங்கேயே படுத்திருந்தாங்க. சரி அவங்க கொஞ்சம் பால் வைப்பேன்னு சொல்லி பாலுமே வச்சு நல்லா வந்து குடிச்சிட்டு போயிட்டாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுமே எதுவுமே செய்யலை. என்னோட பையனுக்கு காலேஜ் லீவு நினச்சாங்க. காலையில் லீவு இல்லை, மெசேஜ் வந்துட்டு என் பையனுமே கிளம்பி போயிட்டான். பாவம் அவனுக்கு சாப்பாடு எதுவுமே செஞ்சு கொடுக்கல, கேன்டீனில் சாப்பிட்டுக்கமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி நம்ம வேலையை பார்க்கணும். நம்ம வேலையுமே முடிஞ்சிச்சுங்க. முடிஞ்சு அடுத்து ரசம் வச்சிடலாம். ரசம் சிக்கன் வாங்கிட்டு சொல்லி சிக்கன் கிரேவி ஒயிட் ரைஸ் தாங்க இன்றைக்கி. நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரி சிக்கன் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட விரும்புமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நம்ம சமைக்க சமைக்க அந்த அனல் பார்க்கும்போது அவங்க நல்லா இங்கேயே குளிர் காயிறாங்க பாருங்கள். இங்கேயே தான் படுத்திருப்பாங்க. ரொம்ப நாளாச்சு காணா போய் திரும்ப வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. 6-7 மாதம் இருக்குங்க அவங்க போய். நல்லா இந்த மாதிரி அனல் பார்க்கும்போது ஜன்னல் வழியாக போகுது பாருங்கள். அதுக்கு நல்லா குளிர் காய்ஞ்சிட்ருக்குது. நல்லா சூப்பரான ரசம் ஒயிட் ரைஸ். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு எல்லாமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சுங்க. நைட் சப்பாத்திக்குமே சேர்த்தே வச்சாச்சு. 2 in 1 வேலை முடிஞ்சிருச்சு. தந்தூரி சிக்கனுக்குமே ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. தந்தூரி சிக்கன் செய்யலாம்னு சொல்லிட்டு தவா வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுவுமே செய்யறது மேக்னேட் பண்ணி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டே ரெண்டு எடுத்து ஃபஸ்ட்டு செய்வோம்னு சொல்லி செஞ்சாச்சுங்க. மீதி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், நைட் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோ சிக்கன் கிரேவி, ரசம், ஒயிட் ரைஸ். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமோ அவங்களாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்க்குறாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோக்கு எல்லாமே கண்டிப்பாக சப்போர்ட் ஃபார் சப்ஸ்கிரைப் ஃபார் வாட்சிங். Thank you, thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.